எனவே அந்த தீய சக்தியை தமிழ்நாட்டை விட்டே விரட்ட வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் நம்மை விட ஒரு மிகப்பெரிய சக்தி உலகத்திலே இருக்க முடியாது. அந்த ஒரே சக்தி அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே எதிரி என்று சொன்னால் அது திமுக தான். மற்றதெல்லாம் உதிரிகள், மற்றதெல்லாம் உதிரி. ஏன்னா அந்த உதிரிகளை பற்றி கவலைப்படாமல் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மீண்டும் அம்மாவுடைய அரசை அந்த எடப்பாடியார் தலைமையிலே தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய சூளுரையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கொங்கு மண்டலத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை, கொங்கு மண்டலத்தை அந்த கோட்டையில் எவனும் ஊடுருவி ஓட்டை போட முடியாது. அது எங்களுடைய எஃகு கோட்டையாக வைத்திருக்கின்ற சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா முன்னாள் அமைச்சர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், கழக தலைமை நிலைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார்.
சிறப்பு வாய்ந்த தமிழக மக்களின் மனங்களில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மும்முறை தொடர் வெற்றியை தந்த சத்துணவு தந்த சரித்திர நாயகன், கழக தொண்டர்களின் உயிர் மூச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கியும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என தவவாழ்வு வாழ்ந்து தமிழகத்தின் அமைதி வளம் வளர்ச்சி கண்டு நம்மையெல்லாம் இவ்வுலகுக்கு அடையாளம் காட்டி நம்மை விட்டு மறைந்த நித்தம் நான் வணங்கும் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வங்களின் பாசறையில் பயின்று சாமானியர்களின் முதல்வர், குடிமராமத்து நாயகன், எனக்கு பின்னாலும் கழகம் நூற்றாண்டுகள் இயங்கும் எனும் அம்மாவின் லட்சியத்தை நிறைவேற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று எழுச்சி பயணம் கண்டு இதுவரை நூத்தி எழுபத்தி அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் மக்கள் கடலில் வெற்றி பிரச்சாரம் முடித்த எதிரிகளின் சிம்ம சொப்பனம், தமிழகத்தின் விடிவெள்ளி, நம்மில் ஒருவர், மக்கள் விரும்பும் முதல்வர், கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வணங்கியும், கழகத்துடைய மூத்த முன்னோடிகள், கழகத்துடைய தற்காலிக அவைத்தலைவர் அருமையண்ணன் கே பி முனுசாமன் அவர்களுக்கும், அதே போல துணை பொதுச் செயலாளர் பொருளாளர் அருமையண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கும், துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும், அதே போல எனக்கு முன்னால் சிறப்பான முறையிலே இங்கே பேசிய அருமையண்ணன் சி வி சண்முகம் அவர்களுக்கும், அதே போல ஜெயக்குமாரன் அவர்களுக்கும், வளர்மதி அக்கா அவர்களுக்கும், பெஞ்சமின் அவர்களுக்கும், அதே போல நன்றி உரையாற்றக்கூடிய தங்கமணி உட்பட வைகைச்செல்வன் உட்பட அத்தனை பேருக்கும், மாவட்ட கழக செயலாளர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொதுக்குழு சிறப்பு வாய்ந்தது மட்டுமல்ல, மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக அமர வைக்கக்கூடிய பொதுக்குழு. தமிழக மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சியில் அமர்ந்த திமுக அரசு அதிகாரம் கைக்கு வந்ததுமே மக்கள் பிரச்சனை எல்லாம் மறந்து குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய திமுக அரசுக்கு முடிவுரை எழுதி கொடுப்பது குழு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்திலே இந்த மக்கள் நிம்மதியா இல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே அற்புதமான இயக்கமான அண்ணா திமுக தான். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் பொன்னுலா கண்ட இயக்கம், முப்பத்தொரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். அதிகமான திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய உரிமை மீட்டெடுத்தது அண்ணா திமுக. திமுக எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் எதுவுமே செய்யறதில்லை, தமிழ்நாட்டுக்கு துரோகம் மட்டும்தான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் இன்றைக்கு கடனை விட்டு சென்றிருக்கிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு அற்புதமான ஆட்சி நடத்தினாங்க. அவர் ஆட்சிக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றும் போது சொன்னார், மூணு மாசத்துல போயிரும், ஒரு மாசத்துல போயிரும், நாலு மாசத்துல போயிரும், ஆறு மாசத்துல போயிருந்தாங்க. ஆனால் அற்புதமான நாலு ஆண்டுகள் கிட்டத்தட்ட மூன்று மாதம் அற்புதமான ஆட்சி தந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுத்தார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் யாரும் நினைச்சு பார்க்க முடியுமா? அற்புதமான திட்டங்களை கொடுத்து இன்னைக்கு ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பதினோரு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசிலிருந்து அதிகமான திட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு மத்திய அரசு குறை மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க திமுக. இன்னைக்கு ஒரே ஸ்டேஜ்ல சென்னை மெட்ரோ ரயிலுக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடியை வாங்கி கொடுத்தார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு மதுரை கோவைக்கு மெட்ரோ ரயிலுக்கு சாதாரண ஃபைலையும் கூட சரியா அனுப்பல திமுக.
ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்ததும் அந்த ரெண்டு திட்டம் வரும். இன்னைக்கு அதுதான் நம்ம பொதுக்குழு தீர்மானத்துல கூட வந்திருக்குது. ஆகவே இன்றைக்கு யாருக்கு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் உறுதியாக எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி. நம்முடைய பணியை நாம் சிறப்பான முறையில் செய்ய வேண்டும். இங்க இருக்கிற நீங்க தான் இதுக்கு முன்னாடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மா அவர்களையும் முதலமைச்சராக உருவாக்கினீங்க. அதே போல இந்த இருபத்தி ஆறு நமக்கு முக்கியமான தேர்தல். இங்க பாத்தீங்கன்னா திமுக எஸ்ஐஆர் எதுக்குன்னு சொல்லி போட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறான். எஸ்ஐஆர் எதிர்ப்பதாக கூறி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் அவங்க அவங்க ஓட்டு இருக்குதான்னு பாருங்க, குடும்ப ஓட்டு இருக்கான்னு பாருங்க. எங்க மாவட்டத்தில் ஒரு நகர செயலாளர் குடும்பத்துல அஞ்சு ஓட்டு அவங்க குடும்பத்திலே இல்ல, ஒரு நகர செயலாளர் குடும்பத்திலே ஓட்டு இல்ல. ஆகவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு இருக்குது. யாருமே திமுக ஓட்டு போடுறது இல்ல. ஆனால் திமுக காரன் கடைசி வரையிலும் அவன் ரெண்டு பேர் இருந்தாலும் போய் அந்த ஒவ்வொரு பூத்துலையும் போய் வேலைகளை பார்ப்பான். நம்ம ஐம்பது பேர் இருப்போம், நம்ம கண்டிப்பா நம்ம ஆட்சிக்கு வந்துருவோம், நம்ம தான் முதலமைச்சர், அண்ணன் தான் முதலமைச்சர் நினைச்சிட்டு அப்படி இருப்போம். ஆனால் நம்முடைய பணிகளை நம்ம சிறப்பா பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம ஆட்சிக்கு வர வேண்டியது கண்டி நிச்சயமா நம்முடைய ஆட்சி. யாரு திமுக வர வேண்டும் என்ற ஓட்டமே போடல, மூணு சதவீதம் கிடையாது, கரெக்டா பார்த்தா ஒன்றரை சதவீதம் தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய பணிகளை கண்டிப்பா சிறப்பா பண்ணணும். இந்த ஒரு மாதம் இந்த எஸ்ஐஆர் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து தெளிவா பார்த்து எல்லா ஓட்டுகள், நம்முடைய வாக்குகள், நம்ம குடும்ப வாக்குகள், நம்முடைய அண்ணா திமுக ஓட்டுகள், நம்ம ஓட்டு போட மக்களுடைய ஓட்டுகள், பொதுமக்கள் ஓட்டுகள் எல்லாம் நீங்க சரி கவனமா பார்க்கணும். இது முக்கியமான பணி என்று சொல்லி நீங்க கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணியை எடப்பாடியார் அமைப்பார். யாரு கவலைப்பட வேண்டியதில்லை. நீ பத்திரிகை ஊடகங்கள் சி வி சரணன் தெளிவா பேசினார். பத்திரிகை ஊடகங்கள் நம்மளை பத்தி மட்டும் தான் பேசுவான். நம்மளை பத்தி பார்த்தா பேசினாதான் டிவி எல்லாரும் பார்ப்பாங்க. எல்லாருமே இன்னைக்கு அத்தனை பேருமே நாலு பேருக்கு வந்து நம்மளை பத்தி தான் பேசுவாங்க. அதெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் நாங்கெல்லாம் சில டைம் போய் ஏதாவது பத்திரிகை வந்து சொன்னா இந்த பத்திரிகையை படிக்கிறதுக்கு தான் உங்களை உன்னை அமைச்சரா போட்டணும்னு கேட்பாங்க. நீ போய் வேலை செய்யுப்பாங்க. அதை போல நம்முடைய பணி கண்டிப்பாக அண்ணா திமுக ஆட்சி உறுதி. இன்னைக்கு எந்த மக்களும் இன்னைக்கு திமுக ஓட்டு போடுறது இல்லை. தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், அதே போல திமுக எப்பவுமே ஓட்டு போட அரசு ஊழியர் கூட இன்னைக்கு எதிர்பார்க்கிறாங்க. ஆகவே கண்டிப்பாக உறுதியாக எது நடக்கிறதோ இல்லையோ எடப்பாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக வருவார். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட நாலு வருடமாக எந்த திட்டமே கொடுக்கல. இன்னைக்கு சமீபத்தில் பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பாலத்தை கொடுத்தது அந்த எடப்பாடி அவர்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேல கொடுத்தார். அந்த பாலத்தை அவங்க வந்து திறக்கிறாங்க. அத்தனை பாலங்கள், சாலைகள், கூட்டுக்கொண்டு திட்டங்கள், அத்தனை திட்டங்களும் மிகப்பெரிய அளவிலே ஒரு சாமானிய முதலமைச்சராக, ஒரு விவசாய முதலமைச்சராக, எளிமையான தொண்டராக இருந்து ஒரு பொதுச் செயலாளராக முதலமைச்சராக வந்து அத்தனை திட்டங்களும் அத்தனை மாவட்டத்துக்கும், இன்னைக்கு கோவை மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் அதிகமான திட்டங்கள் கொடுத்தது எடப்பாடியார் அவர்கள். அதை மக்கள் நினைத்து பார்த்துட்டு இருக்காங்க. திமுக ஆட்சியில் எதுவுமே செய்யல.
அது மட்டுமல்ல, சட்ட ஒழுங்கு கேட்கவே வேண்டியதில்லை, எதுவுமே சரியில்லை, திமுக ஓட்டு போட மாட்டார்கள். ஆனால் தில்லு முள்ளு திமுக பண்ணுவோம். அதை சரி பண்ணக்கூடிய பணி இங்க இருக்க அத்தனை பேர், தமிழ்நாட்டுக்குரிய ஒன்றிய நகர பேரூராட்சியாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கீங்க. உங்க கையில தான் இருக்கு. இனிமேல் இந்த நூறு நாட்கள் முழுமையாக நமக்கு தேர்தல் பணி மட்டும்தான். நமக்கு ஒரே ஒரு பணி, அனைவருடைய எண்ணமும் எடப்பாடி முதலமைச்சர் வரணும். அவர் வந்தா தான் இந்த கட்சிக்கு வாழ்வு, அத்தனை பேருக்கு வாழ்வு. ஆகவே இந்த சிறப்பான இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வருக வருக வரவேற்றது மட்டுமல்ல, அனைவருக்கும் நன்றி கூறி இந்த சிறப்பான கூட்டத்துக்கு என்னை பேச அனுமதித்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி, பொதுச்செயலாளருக்கு வாழ்த்துக்களை கூறி, தமிழக மக்களுடைய எண்ண ஓட்டத்தை செயல்படுத்தும் வகையில் மக்கள் விரோத விடியா திமுக அரசை அடியோடு வீழ்த்தி குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து மாண்பு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களின் தலைமையில் அம்மாவின் பொற்கால ஆட்சி அமையும் என்பதை உறுதி, அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதல்வராவது உறுதி என்று கூறி இந்த சிறப்பான வாய்ப்பை அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திண்டுக்கல் என்பது நம்முடைய வைரக்கல். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வரலாற்றை எழுதிய முதல் மாவட்டம். தென்திசை என்பது தீர்ந்து போகாத வரலாறு. அப்படி தீர்ந்து போகாத வரலாற்றிலிருந்து இங்கு உரையாற்ற வருகிறார் முன்னாள் அமைச்சர், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், கழக துணை பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நத்தம் இரா விஸ்வநாதன் அவர்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழுவில் உரையாற்றுவதற்கு, எழுச்சி உரையாற்றுவதற்கு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அருமையன் எடப்பாடியார் அவர்களே, இங்கே வருகை புரிந்த பொதுக்குழுவிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அவைத்தலைவரும் துணை பொதுச் செயலாளருமான அருமையண்ணன் கே பி முனுசாமி அவர்களே, வரவு செலவு கணக்குகளை இங்கே தலைக்கே உரிய பாணியில் ஒப்படைத்திருக்கின்ற அன்பிற்குரிய அருமையண்ணன் திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்களே, அருமையண்ணன் இங்கே வருகை புரிந்து நல்லதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது அன்பிற்குரிய தலைமை நிலைய செயலாளர் அருமை சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்களே, இங்கே உரையாற்றி ஒரு எழுச்சி உரையாற்றி இருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் சி வி சண்முகம் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, வரவேற்புரை நல்கி இருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரி வளர்மதி அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற சிறப்பு அழைப்பு இங்கே பொதுக்குழு உறுப்பினர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது கவுண்ட் டவுன் ஆரம்பமாகிவிட்டது. இந்த திமுக ஆட்சியுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கோ நாளை, இன்றைய ஒவ்வொரு நாளும் இந்த ஆட்சியை எப்பொழுது வீட்டுக்கு போகும் என்று மக்கள் ஏங்கி கட்சிக்காரர்களும் மக்களும் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற கவுண்ட் டவுன் ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த மிக விரைவிலேயே இந்த கவுண்ட் ஆட்சியை முடிந்த கவுண்ட் டவுன் ஆரம்பமாகி திமுகவுடைய ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்ற சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. காரணம், இங்கே இப்பொழுது எங்கு பார்த்தாலும் மக்கள் இன்றைக்கு சாதாரணமாக மக்கள் கூடுகின்ற இடங்களிலெல்லாம், அது பேருந்தில் சென்றாலும் சரி, இங்கே அல்லது விமானத்தில் சென்றாலும் சரி, ரயிலிலே சென்றாலும் சரி, மக்கள் சாதாரணமாக கூடுகின்ற இடங்களில் கட்சிக்காரர்கள் அல்ல, நம்ம மற்றும் நம்ம போன்ற கரை கட்டிய வேட்டிக்காரர்களை காட்டு பார்த்து விட்டால் சாதாரண மக்கள் கூட நம்மளை பார்த்து விட்டு, அண்ணே அடுத்தபடிய எடப்பாடி தானே, அண்ணே எடப்பாடியார் தானே, அடுத்தபடிய அண்ணே எடப்பாடியார் தானே அப்படின்னு ஒவ்வொருவரும் சொல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். இதே போல இதுதான் இயற்கையாகவே மக்கள் எழுச்சி என்பது. ஆக யாரை பார்த்தாலும் எந்த இடத்திலே பார்த்தாலும் அவர் வேலை பெரிய முதலாளியா தொழிலாளியா அல்லது அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு அடுத்து எடப்பாடி தான், அடுத்து எடப்பாடியார் தான், அடுத்து எடப்பாடியார் தான் என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விளைவு, இந்த கவுண்ட் டவுன் ஆரம்பித்ததனுடைய விளைவு. காரணம், இப்பொழுது இந்த ஆட்சி வந்ததற்கு பின்பு மக்கள் பட்டிருக்கின்ற துயரங்களை பட்டியலிட்டு காட்டினால் இந்த ஐம்பத்தி ரெண்டு தீர்மானங்களிலே எல்லா துயர எல்லா மக்களுடைய அவ அவலங்களை எல்லாம் இங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த ஒவ்வொருவரும் இன்றைக்கு நமது இந்த ஆட்சியினுடைய அவலங்களையும் வேதனைகளையும் இன்றைக்கு நாம் சொல்ல ஆரம்பித்தால் இன்றைக்கு மணிக்கணக்கிலே ஆகும். அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு ஆட்சியை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட மோசமான ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற நேரம் மிக விரைவிலே வந்துவிட்டதன் காரணமாக இப்பொழுது நமது இன்னும் அந்த ஆட்சியினுடைய அடியை நம்ம சொல்ல வேண்டும் சொன்னால் இன்றைக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமது எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு தலைமை ஏற்கவில்லை என்று சொன்னால் இந்த இயக்கமே இன்னும் இருக்குமிடமில்லாமல் போயிருக்கும். அதில் நான் சொல்ல, எடப்பாடி இந்த இன்றைக்கு கட்சியை காப்பாற்றி இருக்கின்றது, ஆட்சியை காப்பாற்றி மீண்டும் ஆட்சியை ஒரு இங்கே ஆட்சி பொறுப்பிற்கு கொண்டு வரக்கூடிய ஒரே தலைமை நமது எடப்பாடியார் அவர்கள்தான். எடப்பாடியார்கள் அவரை விட்டால் நமது கட்சிக்கு நாயே இல்லை என்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கும். ஆக அப்படிப்பட்ட அவர் என்றும் சாதாரண இங்கே ஏதோ பட்டா மருதல் செய்து இங்கே முத்துவேல் கருணாநிதி போல நேரே இங்கே வந்தவர் அல்ல. அடுத்தடுத்து வாரிசு அடிப்படையில் வந்தவர். ஆனால் அவருடைய உழைப்பால், நம்பிக்கையால், தொண்டர்கள் மத்தியில் பற்றி பெற்றிருக்கின்ற மத்திய இங்கே பெற்ற மரியாதையின் காரணமாக தொண்டர்கள் ஏற்றுக்கொண்ட, நமக்கு அம்மாவிற்கு பின்பு நமக்கு ஒரே தலைவர் எடப்பாடியார் தான் என்று மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டதன் விளைவாகத்தான் இன்றைக்கு அவர் பொதுச் செயலாளராக இன்றைக்கும் இந்த இயக்கத்திற்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆக அது மட்டுமல்ல, பொதுச் செயலாளர் ஆனதனால் அந்த பொறுப்புணர்ந்து இந்த பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, இந்த ஆட்சியை தன்னை நம்பி நம்பி ஒப்படைத்திருக்கின்ற இந்த ஆட்சியை மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்கியே தீர்வேன் என்று இங்கே சூளுரை ஏற்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். அறுபத்தி மூணு நாட்கள், எழுபத்தி ஐந்து பொதுக்கூட்டங்கள், என்ன எவ்வளவு நாங்கள்லாம் ஒவ்வொன்றையும் நேரிலாக பார்த்தோம். அவரை முன்னும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இல்லை என்றால் அந்த இன்றைக்கு இந்த கட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் ஒரு சுறுசுறுப்பையும் ஒரு ஒரு இதே சொன்னப்பட இந்த எழுபத்தி மூணு அறுபத்தி மூணு நாட்களிலும் எழுபத்தைந்து பொதுக்கூட்ட நூத்தி எழுபத்தைந்து தொகுதிகளிலே சுற்றுப்பயணம் செய்ததன் விளைவாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாக தமிழகத்திலே மீண்டும் அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய சக்தி வாய்ந்த அரசியல் கட்சியாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி இருக்கிறார் சொன்னால் அதற்கு முழு முதற் காரணம் அண்ணன் எடப்பாடியாருடைய உழைப்பு தான். அவருடைய உழைப்பும் தொண்டருடைய ஒத்துழைப்பும். ஆக அப்படிப்பட்ட அவருக்கு நிச்சயமாக எல்லோரும் இந்த நேரத்தில் நேரத்தின் அருமை நான் அதிகம் சொல்லவில்லை. எப்படியும் அடுத்த முறை இன்னும் ஒரு ஓரிரு மாதங்கள் தான். இந்த ஒரு சில மாதங்களிலேயே மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமை அரியணையில் முதலமைச்சராக அமர்வது உறுதி உறுதி என்பதை தெரிவித்து, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி மலர நாம் அத்தனை பேரும் நமது தியாகம் அத்தனை தன்னால் ஒவ்வொருவரும் தன்னால் முடிந்த தியாகங்கள் அத்தனையும் செய்து மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை அருமையான எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே உருவாக்குவோம் உருவாக்குவோம் என்று சூளுரை ஏற்று பணியாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.